என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
தேவைப்படுறாங்க. இல்லைன்னா எல்லாரும் மாதிரி இப்ப எல்லாரும் பிறக்கிறான், எல்லாரும் சம்பாதிக்கிறான், சாப்பிட்றான், குழந்தை குட்டி பத்துக்கிறான், செத்து போறான். இது எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம அதுல இருந்து விலகி வந்திருக்கிறோம்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா மூச்சியை பிடிக்கிறோம், இறைவனை பார்க்கறதுக்கான ஏற்பாடை இதுல நாம் பண்றோம். இறைவன்னா யாராவது சிவபெருமான் மட்டும்தானா நினைப்பாங்க? அப்படிலாம் கிடையாது. இயற்கையை நினைக்கும். இயற்கை அதாவது வந்து கடவுள் வந்து ஓர் உருவம் ஓர் நாமம் ஒன்றும் இல்லார்க்கு ஆயிரம் திருநாமம் சொல்லி தெல்லேனும் கூட்டமேன்னு பாடுறாங்க. இப்ப என்ன அர்த்தம்னா உருவம் கிடையாது, பேரு கிடையாது, ஒண்ணுங்க முதல்ல நீ பார்க்கவே முடியாது. அதனாலதான் என்னாடுடைய தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றினாங்க. எல்லா நாட்டுக்கும் இறைவன் அவ்வளவுதான். தென்னாட்டுக்கு சிவன் சொல்லியிருக்காங்களே தவிர எல்லா வகையிலையும் இறைவன் சொல்லிக்கோ. அப்ப இறைவன்னா எதுன்னா சிவபெருமானா கிடையாது. இப்ப முஸ்லீம்னா அவங்க பள்ளிவாசல்ல தொழுகை பண்றாங்க, அவங்களுக்கு அதுதான் கடவுள். இப்ப கிறிஸ்தவர்கள்னா அவங்க வந்து சர்ச்சைக்கு போறாங்க, அவங்களுக்கு அதுதான் கடவுள். நமக்கு சிவம் சொன்னா சிவம் கடவுள் வச்சுக்கங்க. நீங்க உங்க மனசுக்கு எது மனம் எது மேலேயாவது ஒரு பொருளை தாவி பிடிச்சாதான் அதை வந்து அது மேல மனசு பதியும். அதனால ஒரு பேர் சொல்லி வைக்கிறாங்க. இப்போ 4 குழந்தைங்க 5 குழந்தைங்க ஒருத்தருக்குன்னா ஒரு பேர் வைக்கலைன்னா எப்படி அதை கூப்பிட முடியும்? ஒரு 5 குழந்தைங்க இருக்காங்க வச்சுங்க, ஏ பெரியவனே சின்னவனே கூப்பிடலாம், நடுவுல இருக்கிற 3 பேர் எப்படி கூப்பிடுறது? அப்போ ஒரு பேர் அவசியம் ஆகுதா இல்லையா? அந்த அவசியத்துக்கு தான் பேரை வைக்கிறாங்களே கடவுளுக்கு தவிர கடவுளுக்குன்னு ஒரு பேர் கிடையாது, கடவுளுக்கு ஊடு கிடையாது, கடவுளுக்கு இப்ப கல்யாணம் எல்லாம் பண்றாங்களே கடவுளுக்கு இந்த திருக்கல்யாணம் நடக்குது, முருகப்பெருமான திருக்கல்யாணம், சிவனுக்கு எல்லாம் வந்து ஒரு உனக்கு வந்து அந்த நடைமுறையில இதை சொல்லி தரணும். திருக்கல்யாணம்னா என்ன, கடவுளுக்கான கல்யாணம் ஏன் நடத்துறாங்க, என்ன விஷயம், உங்களுக்கான அது ஒரு புரிதலை கொண்டு வர்றதுக்காகவும், ரெண்டாவது உங்களுக்கு அதுக்கு முன்னாடி எல்லாம் கழனிங்கள்ல போய் இந்த விவசாயிங்க கழனிக்கு போனாங்கன்னா வீட்டுக்கு வர்றது சாயங்காலம் 6 ஆகும், வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு படுத்துருவாங்க. இது தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாங்க அவங்க. அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு என்டர்டைன்மெண்ட்டே கிடைக்கிறது இல்லை. கழனிக்கு போறதும் உழைக்கிறதும் வந்து படுத்துறதும் இதே தான் இருந்தது. அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்னா கடவுள்னு ஒரு பொருள் கொண்டு வந்து கடவுளுக்கு திருக்கல்யாணம் பண்ணு, ஒரு ஒரு கோயில்லையும் கடவுளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க, ஒரு பூஜைகள் பண்ணுங்க, விழாக்கள் கொண்டாடுங்க, இப்படி எல்லாம் வந்து வச்சு ஒரு நாள் 2 நாள் வருஷத்துல பெரிய அளவுல ஒதுக்கி கொடுத்தாங்க விவசாயிங்க. ஏன்னா அந்த ஒரு நாள் திருவிழான்னா அப்பப்பா 4 நாளைக்கு கழனிக்க வரமாட்டப்பா, இருக்கட்டப்பா மாடு மேய்ஞ்சா மேய்ஞ்சும் போது எங்க ஊர்ல ஜாத்திரைப்பா அப்படின்னு ஒரு 3 நாளைக்கு 4 நாளைக்கு வீட்லயே இருந்து வீட்டு வேலையும் பார்த்துன்னு கோயில் கொண்டாட்டம் ஜாலியா வாழ்க்கையை வந்து கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டா கொண்டு போகணும். அதுக்காக வச்சதுதான் திருவிழாக்கள், கடவுளுக்கான பேரு, இந்த கோயில், இதெல்லாம் அதுக்காக வச்சதே தவிர கடவுள் எந்த கடவுளும் கேட்கல. நமக்கு மீறிய சக்தி ஒண்ணு இயக்குது. எப்படி இயக்குது? இப்ப நம்ம மூச்சு காத்து நம்மளை கேட்டு வரல, நம்மளே சுவாசிக்கிறதும் இல்லை, அது பாட்டுக்கு வருது போகுது. அப்ப இயங்கிக்கிட்டு இருக்குது. அது இயங்குதுன்னா அதை இயக்குறது யார்? நீயா? நீ இல்ல, நான் இல்ல. இப்ப நான் இல்லைன்னா ஏதோ ஒண்ணு இயக்கிக்கிட்டு இருக்குல்ல, அதுதான் கடவுள். எது இயக்குதோ அது கடவுள். அது இயக்கலைன்னா நம்ம இல்லையே. அப்போ நமக்கு மீறிய ஒரு பொருள் இருக்கு, அது கடவுள். அது ஏதோ நீங்க சிவபெருமான் வச்சீங்க, இல்லைன்னா சக்தி வச்சீங்க, சிவன் வச்சீங்க, முருகன் வச்சீங்க, ஏதோ ஒரு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த பேர் வச்சுக்கலாம். ஆனா நமக்கு மேல ஒரு பொருள் இருக்கு, அதுதான் கடவுள். அப்போ அதை நோக்கி நம்ம போகணும், அதை நோக்கி நம்ம போகணும். இப்ப எந்த உருவமும் இல்லைன்னா மனம் அதை பற்ற வழி இல்லாம போயிடும். ஏதாவது ஒரு பொருளை காட்டி இந்த பொருளை பாருங்க எப்படி இருக்குன்னா மனம் அதை பார்க்கும். இப்ப அப்படி பார்க்கக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்தாங்க. எப்படி கொண்டு வந்தாங்க அதன்னா, அதை இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஓர் உருவம் ஓர் நாமம் ஒன்றும் இல்லா இருக்கு, ஆயிரம் திருநாமம் கொட்டி தெல்லனும் கொட்டணும். அப்படி எதுவுமே இல்லாதத இருக்குது அப்படின்னு அருவமா இருந்தத ஒரு அரு உருவமா கொண்டு வந்தாங்க, லிங்க வடிவுல. அருவம் கண்ணுக்கே தெரியாது, ஆனா இருக்குது இருக்குது, ஒண்ணுமே தெரியாது. இப்ப இருக்குதுப்பா, இந்த ஸ்பேஸ் தான்ப்பா கடவுளு கும்பிடுன்னு சொன்னா மனம் அவனுக்கு ஒன்றி நிக்காது. மனம் அது மேல லயிச்சு அதை கும்பிடணும்னு அவனுக்கு தோணலை. எதுவுமே இல்லாத இடத்த கும்பிடு கும்பிடுன்னா எப்படி கும்பிடுறது அப்படி கேட்கறான் அவன். அப்போ அவனுக்காக என்ன பண்றாங்க, சிவபெருமான் ஒரு ஸ்டெப் இறங்கி உருவமே இல்லாதவர் அரு உருவமா வர்றாரு, லிங்க வடிவில் வர்றாரு. அப்பா இதை கும்பிடுப்பா, இதான்ப்பா சாமிங்கிறார். ஓகே சரி, நான் ஒத்துக்கினேன், இவரு ஒத்துக்கினேன், இந்த அம்மா என்ன கேட்குறேன், ஏன் கண்ணு இல்லை, மூக்கு இல்லை, காது இல்லை, ஒரு உருவமே இல்லை, இதை போய் கும்பிடு நீங்கிறீங்க, அடப்போப்பா அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு அந்த நிலையில அவங்க நிக்கிறாங்க. அப்ப என்ன பண்றதுன்னா, அப்ப லிங்க வடிவத்திலிருந்து இன்னும் கொஞ்சம் இறங்கி உருவமா கொண்டு வந்தாங்க. சிவபெருமான்னா இப்படி இருப்பாரு, இந்த பக்கம் பிறை இருக்கும், இந்த பக்கம் இது கையில மான் இருக்கும், மழு இருக்கும், உடுக்கை இருக்கும், சூளம் இருக்கும், இது எல்லாத்தையும் ஒரு உருவமா வச்சு இதுதான் சிவபெருமான் ஒரு அடையாளப்படுத்தி இப்ப கும்பிடுமானோன்னா அவங்க உந்து உந்து கும்பிட்டுங்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தரோட நிலைக்கு ஏத்த மாதிரி இறைவன் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பு இறங்கி வந்து எல்லாரையும் இந்த பூமியிலிருந்து விடுதலை கொடுத்து எடுத்துட்டு போயிடணும். ஏன் இதை கொடுத்தாரு, ஏன் இப்ப எடுத்துட்டு போறதுக்கு பாக்குறாருன்னா, வேலை வெட்டி இல்லையா அந்த ஆளுக்குன்னா, வேலை வெட்டி நிறைய இருக்குது, அதுதான் அவருக்கு வேலையே. என்னன்னா நிறைய பேருக்கு முதல்ல வந்து புரியாது. இப்ப ஆன்மா அப்படின்னா அதாவது மேல இருக்கிற பரம்பொருள். பரம்பொருள்ன்றது ஒண்ணு. இந்த பரம்பொருள் ஒரு அசைவினால, ஒரு இயக்கத்தால ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, அப்போ அப்படி பிரியும் போது அது ஒன் பை ஒன்னா பிரிஞ்சு உயிர்களா இங்க வருது. எப்படி அது உயிர்களா வருதுன்னா, மேல இருந்து வர்றதுல காத்து இருக்கு, நெருப்பு இருக்கு, தண்ணி இருக்கு, இது வழியா பூமிக்கு வருது. இப்படி பூமிக்கு வரும்போது அந்த அசைவின் தாக்கத்தால அது பூமிக்கு வரும்போது மரம், செடி, கொடி அதுதான் வந்து மாணிக்கவாசகர் புல்லாகி பூடாய் புழுவாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய்னா இதெல்லாம் எப்படி வந்ததுன்னா இதுலதான் வந்தது. உயிர்கள்லாம் எப்படி வருதுன்னா ஆன்மாக்கள் அங்கிருந்து இயக்கம் பெற்று ஒவ்வொன்றா இந்த தண்ணி வழியா, சூடு நெருப்பு வழியா, காத்து வழியா அப்படியே வந்து இந்த பூமியில பரிணாம வளர்ச்சியை ஆரம்பிக்கும். இங்க இருந்து வளர்ந்து வர்ற அந்த வளர்ச்சியை, இந்த பரிணாம வளர்ச்சி எடுக்கும் போது புல்லாகி பூடாய் புழுவாயின்னு வர்ற அப்படியே வந்து மனிதனாவும் வந்துடுது. இப்ப அந்த மனிதனா வர்றவன் வந்து அவங்க நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த மூலாதாரத்தை பெற்றவங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் குரங்கில இருந்து மனிதன் வந்தான்னு சொல்றாங்க. அப்ப குரங்கு இப்ப இருக்குதே, அப்ப எங்கிருந்து வந்ததுன்னா பரிணாம வளர்ச்சின்றது குரங்குல இருந்து வந்தது கிடையாது. இது தனித்தனியா ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியான பரிமாண வளர்ச்சி. இல்லைன்னா குரங்கெல்லாம் மனுஷன் ஆயிட்டு இருக்கும். ஏன் ஆகாம இருக்குது? அப்ப அதுக்கு பரிணாம வளர்ச்சி வரலையானா வரல வரல. அது தனி. ஒவ்வொரு விலங்கும் அதுக்காகவே படைக்கப்பட்டது. இந்த உணவு சுழற்சி இருக்கு இல்லையா, அதுல ஒவ்வொரு விஷயத்தையும் கடவுள் பெரிய பேரறிவாளன். அதனாலதான் அந்த ஆளு அது கண்டே பிடிக்க முடியாது நம்மளால. போனா நிறைய போவோம். அந்த உணவு சங்கிலி அந்த தொடர்ச்சி இருக்கு இல்லையா, அதுல வந்துன்னா புழு பூச்சி இதெல்லாம் ஏன் வைக்கிறேன், என்ன அவசியம் அப்படின்னா ஒண்ணும் இல்லை. விவசாயிங்க உழவு ஓட்ட போகும்போது உழவு ஓட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னா மண்புழுக்கள் அப்படியே உள்ள இருந்து மண்புழுக்கள் வரும். இதை சாப்பிட்றதுக்கு பறவைகள் எல்லாம் வந்து அங்க வந்து இந்த மண்புழுக்களை சாப்பிட வரும். இந்த மண்புழுக்களை சாப்பிட்ற பறவைங்க என்ன பண்ண, சாப்பிட்டு அங்கேயே எச்சம் போடும். இந்த எச்சம் இது வந்து ஒரு பரிமாண வளர்ச்சி, இது வந்து சுழற்சி. இந்த சுழற்சி அந்த எச்சம் போடும்போது நம்ம போடக்கூடிய விதை நல்லா வளரும். இது வந்து உணவு சங்கிலியில வந்துடும். அது இங்க சாப்பிட்றதால தான் இங்க எச்சம் போடுது. இது இங்க எச்சம் போட்ட இது பறக்கும் போது இன்னொன்னு பறவை அதை அடிக்கும். அதை அடிச்சு அது சாப்பிடும். அந்த பறவையை முயல் அடிக்கும், முயலை வந்து மானு, இப்படி வந்து தொடர்ச்சியா ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அடிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ இப்படியே இந்த உணவு சங்கிலியில அந்த தொடர்ச்சியில இது வரும்பொழுது புல்லாகி பூடாய் புழுவாய், அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சாப்பிடும் போது அதுக்குள்ள இது இந்த ஆன்மா அதுக்குள்ள நுழைஞ்சிரும், அந்தந்த கருவுக்குள்ள நுழைஞ்சிரும்.
அப்படி நுழைஞ்சு இங்க வந்து ஆன்மா வந்து பிறவி எடுக்குது. இப்படி பிறவி எடுத்து செடியில வந்து நுழைஞ்சா செடியாவே மீண்டும் பிறவி எடுக்கும். அந்த செடியை சாப்பிட்றோம் நம்ம. இப்ப கீரை இருக்கு, கீரை அறுத்துன்னு வந்து நம்ம சாப்பிட்றோம்னா அதுக்குள்ள ஒரு பரிமாண வளர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி நமக்குள்ள அது வந்து செட்டில் ஆயிடும். அப்போ ஒவ்வொன்றா அதோட தாக்கத்திற்கு ஏத்த மாதிரி அங்க வந்து அடைஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துல அந்த வளர்ச்சியை உண்டு பண்ணி மனிதனா பிறக்கிறதா இல்ல பாம்பா பிறக்கிறதான்றதை அது முடிவு பண்ணிக்கின்னு வரோம். எப்படின்னா அவங்க அந்த அதோட கர்ம வினைக்கேத்த மாதிரி அது அமையும். இந்த சுழற்சி தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்குது. அப்போ அங்கிருந்து வந்தது எதுவும் திரும்பவே இல்லைன்னா அதுக்குதான் சிவபெருமான் உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன் அவருக்கு என்ன இருக்குது? அவருக்கு மேல ஒண்ணுமே இல்லை. சிவபெருமான்ற ஒரு பொருள் அப்படி அது எப்படி இயேசு கிறிஸ்துவா கூட வச்சுக்கோங்க, இல்லை அல்லாவா கூட வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு நமக்கு மீறிய ஒரு சக்தி. ஆனா அந்த சக்தி எப்பவுமே நமக்கு படம் போட்டு காட்டுறாங்க இல்லையா, தியானத்திலேயே தான் உட்காந்துட்டு இருப்பாரு. அவர் எதுக்கு தியானம் பண்ணணும்? யாரை நோக்கி தியானம் பண்ணணும்? யார்கிட்ட போய் அவர் வரம் கேட்க போறாரு? அங்கிருந்து வந்தவங்க எதுவும் திரும்பவே இல்லையே. நம்ம ஏகனா இருக்கிறோம், அநேகரை அமிச்சு இருக்கிறோம். அநேகன் அநேகனா அங்கேயே இருக்கிறான், அவன் அநேகன் ஆகிக்கின்னு இருக்கிறான்னு இங்க ஒண்ணு கூட ரிட்டனே வரலையே. என்ன விஷயம்? இவங்கெல்லாம் எப்போ வருவாங்கன்னு தான் தியானம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.